உத்தரப்பிரதேசத்தில் மருமகன் அத்தையை திருமணம் செய்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தினமும் காலையில் மாமா வேலைக்கு சென்றவுடன் சுவர் ஏறி குதித்து அத்தையுடன் உறவை வளர்த்து கொண்டார் மருமகன். மருமகனுக்கு ஏற்கனவே இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். மீறி அத்தையை திருமணம் செய்தார் மருமகன். தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்தார். மாமாவிற்கு விஷயம் பல நாட்களுக்கு தெரியாமலே இருந்தது. மருமகன் வீட்டிற்கு வரும்போது அண்டை வீட்டுக்காரர்கள் சந்தேகப்படவும் இல்லை. ஆனால் திருமணம் முடிந்தவுடன் செய்தி காட்டுத்தீயாக பரவியது. ஊரே அதிர்ச்சிக்குள்ளாகியது. மருமகனை போலீசார் விசாரணை செய்த போது பல நாட்களாக அத்தையுடன் உறவில் இருந்ததாக அதிர்ச்சி செய்தியை சொல்லியிருக்கிறார். மாமியாரை விசாரித்த போது அவன்தான் என்னை கொடுமைப்படுத்தி காதல் செய்ய தூண்டி திருமணம் வரைக்கும் கொண்டு வந்திருக்கிறான் என்று மனமுடைந்து பேசியிருக்கிறார். மனமில்லாமல் அவருக்கு பயந்து திருமணம் செய்து கொண்டேன் என்றும் சொல்லியிருக்கிறார். பலமுறை எச்சரித்தும் கேட்காமல் மருமகன் மாமியாரை உத்தரப்பிரதேசத்தில் திருமணம் செய்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. நன்றி.